உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
திமுக கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் பிறந்த நாளை வரலாற்று பிரசித்தி பெற்ற தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகு முத்தையனார் ஆலயத்தில் திமுக வழக்கறிஞர் சாம்பசிவம் தலைமையில் திமுகவினர் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். தமிழக வேளாண்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்களின் மகன் திமுக கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் அடுத்த தென்னம்பாக்கம் கிராமத்தில் உள்ள வரலாற்று பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அழகு முத்தையனார் ஆலயத்தில் பண்ருட்டி அண்ணாகிராமம் ஒன்றிய திமுக முன்னாள் இளைஞரணி துணை அமைப்பாளர் திமுக வழக்கறிஞர் சாம்பசிவம் தலைமையில் திமுகவினர் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். அப்போது MRKP கதிரவன் அவர்கள் நோய் நொடி இன்றி நீண்டாயுளுடன் திமுக கழக பணியாற்ற வேண்டும் என்றும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் MRKP கதிரவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என MRKP கதிரவன் அவர்களின் பெயரில் சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ பூரணி அம்பாள், ஸ்ரீ அழகு முத்தையனார், ஸ்ரீ பொற்கலை அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆலயத்தில் திரண்டிருந்த பக்தர்களுக்கு அறுசுவை உணவை அன்னதானமாக வழங்கினர். இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து திமுக கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவை பரிமாறி மகிழ்ந்தனர்.
கடலூர் மாவட்ட கழக பொருளாளர், MRK கல்விக் குழும தலைவர் திருமிகு அண்ணன் MRKP கதிரவன் அவர்களின் பிறந்த நாளை மிகவும் சீரும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடி வருகிறோம். இன்று பிறந்த நாள் காணும் எங்கள் அண்ணன் MRKP கதிரவன் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் கட்சி பணிகள் ஆற்ற வேண்டும் என்றும், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026இல் எங்கள் அண்ணன் MRKP கதிரவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து, இன்று எங்கள் அண்ணாகிராமம் ஒன்றியத்தில் உள்ள சில ஆலயங்களில் சிறப்பு ஆராதனை அன்னதானங்கள் வழங்கியுள்ளோம். தற்பொழுது கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகுமுத்தையனார் ஆலயத்தில் இன்று சிறப்பு ஆராதனை செய்து அன்னதானம் வழங்கியுள்ளோம். இந்த அன்னதான திட்டத்தில் அன்னதானம் பொதுமக்கள் சாப்பிட்டுவிட்டு அண்ணனை வாழ்த்தி சென்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.